ஓசூரில் பசுமை தாயகம் சார்பில் நடைபாதை அவசியம் குறித்த விழிப்புணர்வு நடைபயணம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பசுமை தாயகம் அமைப்பின் சார்பில் நடைபாதையின் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. ஓசூர் மாநகராட்சி உலகிலேயே வேகமாக வளர்ந்து வரும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாநகரமாக உள்ளது. இங்கு மாநகரத்திற்கான முழுமையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி மேம்படுத்துவதற்காக அரசு மற்றும் தன்னார்வலர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக முழுமையான மாநகர் என்பதற்கு அடையாளமாக அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளான சாலை, நடைபாதை, குடிநீர், மின்சாரம், சுகாதாரம், பசுமையான சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை ஏற்படுத்தும் நோக்கில் பசுமை தாயகம் சார்பில் 12 அம்சங்களை விளக்கி வரைவு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக சாலை மற்றும் நடைபாதையின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. தாலுகா அலுவலக வளாகத்தின் முன்பு துவங்கிய இந்த நடைபயணம் பாகலூர் சாலை, நேதாஜி சாலை சந்திப்பு, எம்ஜி சாலை சந்திப்பு, பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஓசூர் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தது. இதில் பசுமை தாயகம் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு நடைபாதை குறித்த விளக்கம் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். முழுமையான மாநகரம் என்பதை ஏற்படுத்தும் நோக்கில் தயாரிக்கப்பட்டுள்ள வரைவு திட்ட அறிக்கை நகலை மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா மற்றும் ஆணையர் ஸ்ரீகாந்த் ஆகியோரிடம் பசுமை தாயகம் அமைப்பின் நிர்வாகிகள் வழங்க உள்ளதாக அப்போது தெரிவித்தனர்.